கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்றது உண்மை. அதே நேரத்தில் இந்த விடயத்துல எனக்கு வந்து ஒருத்தங்க இருக்கைக்குள்ள அவங்கள பத்தி ஒரு அவங்க பண்ண விடயம் பேசின விடயம் தவறா இருக்கைக்குள்ள ஒருத்தங்க வந்து ஒரு விடயத்தை சோசியல் மீடியால சொல்லிக்குள்ள தவறோ சரியோ அது நமக்கு வேற மாதிரி இருக்கு அப்படின்னுக்குள்ள அந்த நபர்களோட பேரை சொல்லாம குறிப்பிடாம பொதுவா வந்து அந்த ஒரு சமூக ஊடகம் நடுநிலை என்ற ரீதியில வந்து நம்ம வந்து பொதுவா வந்து சொல்லலாம். கிசு கிசு அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு விடயம் பார்த்தேன், இல்ல இப்படி பிரபலமான ஒரு நபர் பண்றார் அப்படின்ற மாதிரி பெயர்களை சொல்லாம முகங்களை காமிக்காம அவங்க குறிப்பிட்ட நபரோட போட்டோக்களை காமிக்காம நம்ம வந்து பண்றதுல எந்த தவறுமே இல்லை. ஆனா அதுல ஒருத்தருடைய படங்களை வச்சு வீடியோக்களை வச்சு இந்த நபர் இப்படி சொன்னார், இது வந்து மிக தவறு அப்படின்னு சொல்றதோ, அதுலயும் அந்த அப்படி பண்ண நபர்கள் வந்து இந்த உலகத்துல இல்லாம போனதுக்கு அப்புறம் இதனாலதான் இவர் இப்படி பண்ணார், இதனாலதான் இப்படி பண்ணார், இவர் இப்படி சொன்னார், அது தப்பு அப்படின்னு விமர்சிக்கிறது எந்த ரீதியிலையுமே சரியில்லை அப்படின்றது என்னுடைய ஒரு இது ஒண்ணு. அதுக்கு நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்த வீடியோ வந்து போட காரணம், தற்போது வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த விடயத்தை பார்க்க முடியுது. சுஜன், இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சுஜன் அப்படின்றவர் ஜெர்மனில தன்னுடைய உயிரை வந்து மாய்த்து கொண்டிருக்கார். அப்ப அதை வச்சு வந்து நிறைய விடயங்கள் வெளியில வந்து போய்கொண்டிருக்கு. குடும்பம் தான் இந்த நிலைக்கு காரணம் அப்படின்னு சில பேரும், அவருடைய நண்பர்கள் அவருடன் சேர்ந்து பழகினவர்கள் வந்து வேறொரு விடயத்தையும் சொல்றாங்க. மூணாவது நபர்கள் என்ன அப்படின்னா, இந்த நபர் மீது வந்து நிறைய அவர் வெளியிட்ட காணொலிகளை வச்சு அவருடைய புகைப்படங்கள், வாழ்க்கை ஸ்டைல் அதை வச்சு இப்படி இருந்தா இப்படித்தான் நிலைமை அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்களை சொல்றாங்க. சரி, அப்ப இதை பற்றி கண்டிப்பா இப்ப நம்ம பேசுறது அட்லீஸ்ட் ஒரு 10 பேருக்காவது ஒரு புரிந்துணர்வு வரும் இல்ல, மாற்றம் ஒன்றே மாறாதது என்ற ரீதியில இன்னைக்கு இந்த வீடியோ பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன். நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. லைக் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும். உங்கள் ஆதரவை தொடர்ந்து தாங்க. ஓகே, முதலாவது விடயம் இந்த இளைஞரை பத்தி சொல்றது என்ன அப்படின்னா, இவர் வந்து ஜெர்மனிக்கு வந்து போனாரு. அப்போ இவருக்கு அங்க வேலை செய்ய விருப்பம் இல்லை, சரியான வேலை கிடைக்கல. அதனால அவர் வந்து திரும்ப ஊருக்கு வரணும் அப்படின்னு சொல்லக்குள்ள குடும்ப உறவினர்கள் வந்து உனக்கு வந்து இவ்வளவு கோடி செலவழிச்சு உன்னை அனுப்பியிருக்கு, அந்த காசை உழைச்சி போட்டு நீ வா, வாரதா இருந்தா அந்த காசை உழைச்சி போட்டு நீ வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவர் வந்து மன உளைச்சலுக்குள்ளாகி தன்னுடைய உயிரை அவரே விட்டுட்டாரு அப்படின்ற ரீதியில சில பேர் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. குடும்பம் தான் காரணம், இதுதான் காரணம். இன்னும் சில பேர் வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அவரோட படங்களை பார்த்தீங்கன்னாலே தெரியுது கதாநாயகன் மாதிரி இருக்கார் அப்படின்னு. நானும் பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க தமிழ்ல. அவர் நல்ல வாட்ட சாட்டமா அழகா இருக்காரு. அதே நேரத்தில் அவருடைய சோசியல் மீடியா பக்கங்களை பார்க்கக்குள்ள காரு, அந்த போடுகின்ற ஆடைகள் அதை வந்து பார்க்கக்குள்ளேயே கொஞ்சம் நமக்கு ஒரு லுக் ஒன்று தெரியுது. அதை தாண்டி அவரது அப்பா வந்து ஆஸ்திரேலியால இருக்காங்க, பெரிய பணக்காரங்க. சின்ன வயசுல இருந்தே கேட்டதெல்லாம் அவருக்கு கிடைச்சிரும், கேட்ட வாகனங்கள் அதெல்லாமே அவருக்கு கிடைச்சிரும். அப்படி வசதியா இருந்தவர் வந்து வெளிநாட்டுக்கு வந்து போய் வந்து அங்க அவரால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. ஊர்ல இருந்தது போல அவரால் நினைச்ச மாதிரி வாழ முடியல. அதே நேரத்துல வேலை செய்யற இடத்துல கொடுத்த வேலைகளை அவரால் வந்து பண்ற அளவுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை, அவருக்கு அந்த ஒரு பொறுமை இல்லை. இப்ப கஷ்டப்பட்டவங்க வேலை செய்யற மாதிரி இப்ப ஊர்ல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த பழக்கம் இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போனா கண்டிப்பா மாடு மாதிரி உழைப்பாங்கல்ல. நம்மளும் பல இடங்கள்ல பார்த்துருக்கோம், மாடு மாதிரி உழைப்பாங்க, என்ன சொன்னாலும் செய்வாங்க. அது வந்து இவர்கிட்ட இல்ல. அதுவே வந்து இவரை வந்து இப்படியான முடிவுகள், வாழ்க்கை சலித்து போய் வந்து இப்படியான முடிவுகள் எடுக்க வச்சது அப்படின்ற ரீதியில இன்னொரு சில கருத்துக்கள் வருது. சரியா? அப்ப இவருடைய நண்பர்கள் சொல்றாங்க குடும்பம் காரணம் இல்ல, இவர் வந்து எல்லாம் வசதியா இருந்தவர் அப்படின்னு நிறைய விடயங்கள் இவருடைய இழப்பை வச்சு இவருடைய முடிவை வச்சு நிறைய விடயங்கள் போய்கொண்டிருக்கு. இது எப்படி இருக்கக்குள்ள இவர் சில காணொலிகளை வந்து வெளியிட்டிருப்பாரு. அதாவது வெளிநாட்டுல இருக்கிற ஜெர்மனியில இருக்கிற தமிழாக்கள் வெர்சஸ் ஜெர்மனிக்காரர்கள். அதை அவர் எப்படி குறிப்பிட்டு சொல்லியிருப்பார் அப்படின்னா, அவர் டிக்டாக்ல போட்டிருக்கிற ஒரு காணொலி, அவர் எப்படி சொல்றாருன்னா, வெள்ளத்தோல் அப்படின்னுக்குள்ள ஜெர்மனிக்காரன், கருப்பு தோல் அப்படின்னுக்குள்ள நம்மட ஆட்கள். ஸோ அப்ப நம்ம இலங்கை ஆட்களும் சரி இந்திய ஆட்களும் சரி. ஸோ அப்ப இப்ப கருப்பு தோலுக்கிட்ட வந்து வேலைக்கு போயிடாதீங்க, ஏன்னா அவங்க வந்து கம்மியான காசு தான் தருவாங்க, அதே நேரத்தில் அதிகமான நேரம் வேலை வாங்குவாங்க. ஒரு நாள் ஏதாவது இன்சிடென்ட் நடந்து நமக்கு வந்து சுகவீனமா இருந்து நம்ம ஒரு மெடிக்கல் லீவ் எடுத்தாலே நம்மளை வந்து மாத்திடுவாங்க, வேலையில இருந்து ரிசைன் பண்ணிடுவாங்க, வேற ஆட்கள் எடுத்துருவாங்க. அப்ப நமக்கு மரியாதை இல்லை, நம்மளோட உழைப்புக்கு மரியாதை இல்லை, நம்மளை ஒரு மிஷின் மாதிரி தான் பார்ப்பாங்க அப்படின்ற ரீதியில அவர் வந்து ஒரு கருத்தை நம்மட ஆட்களை பத்தி அவருடைய ஸ்டைல சொல்லணும்னா கருப்பு தோள்கள் இப்படித்தான் பண்ணுவார்கள் அப்படின்னு. அதே நேரத்துல வெள்ளத்தோள்கள் அப்படின்னுக்குள்ள அவங்க அப்படி இல்லை, நம்ம வேலையை மதிப்பாங்க, சரியான நேரத்துக்கு கேட்டது போல அதிகமான சம்பளம், கருப்பு தோலை விட வெள்ளத்தோல் வந்து அதிகமான சம்பளம் தரும், மெடிக்கல் லீவுன்னா கூட தருவாங்க, நம்ம இல்லாத டைம்ல நமக்கு பதிலாக இன்னொருத்தங்களை பேமெண்டா வந்து எடுக்க மாட்டாங்க, நமக்கான மரியாதைகள் உழைப்புக்கான அந்த ஒரு சரியான இது நடக்கும். அப்ப வேலைக்கு போறதா இருந்தா நீங்க வந்து தமிழாக்கள்கிட்ட போகாதீங்க, கருப்பு தோல்கிட்ட போகாதீங்க, நீங்க வந்து வெள்ளத்தோல்கிட்ட போங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பிஜிஎம் போட்டு டிக்டாக்ல ஒரு காணொலி போட்டிருக்காரு. பார்க்க படம் மாதிரியே இருந்தது. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு அந்த வீடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆயிருக்கும், பல பேர் வந்து பார்த்திருப்பாங்க. அப்ப பார்க்கக்குள்ள அது பல பேருக்கு அது ஒரு பல பேர் ரசிச்சிருப்பாங்க, பல பேர் வாழ்க்கையில அது உண்மை அப்படின்னு தோன்றிருக்கும். பல பேர் வந்து மன உளைச்சலுக்குள்ள உள்ளாயிருப்பாங்க, பல பேருக்கு அவர் எதிர்ப்பு வந்திருக்கும். அந்த வீடியோக்குள்ளேயே நிறைய கமெண்ட் இதுகளை வந்து வந்திருக்கும். சரியா? சரி, அப்ப இப்படி இருக்கக்குள்ள இதுல இந்த வீடியோ வச்சு வேற சில பேர் வந்து எப்படின்னா, இவர் வாழ தெரியாதவர், சின்ன வயசுலயே கஷ்டங்களை வந்து இவருக்கு படிப்பிச்சிருக்கணும், பெற்றவர்கள் வந்து பிள்ளைகளை வந்து வளர்க்கக்குள்ள சின்ன வயசுல இருந்தே எல்லா கஷ்டங்களையும் சொல்லி வளர்த்திருக்கணும், அப்படி இருந்திருந்தா இப்படியான முடிவுகள் எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்ற ரீதியில சில பேர் வந்து சில கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்காங்க. சரிங்களா? சரி, அப்ப இதுல வந்து இதுதான் நடந்தது. ஒருத்தர் இல்லாம போயிட்டாரு, அதுக்கப்புறம் அவரை சுத்தி இப்படியான விடயங்கள் நடக்குது. இதற்கு முதல் அவர் அவருடைய வீடியோக்கள்ல அவருடைய வாழ்க்கை, ஜெர்மன் வாழ்க்கையை பத்தி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்ப இதை வச்சு இப்ப நிறைய பதிவுகள், நிறைய பேரோட கருத்துக்கள் போய்கொண்டிருக்கு. அது இப்ப நிறைய பேரோட கருத்துக்கள்ல எனக்கு வந்து உடன்படாத ஒரு விடயம் என்ன அப்படின்னா, யாருமே வந்து இன்னொருத்தரோட வாழ்க்கையை வந்து நம்ம வாழ முடியாது. எனக்கு பசிச்சா அதை நான் தான் சாப்பிடணும், இன்னொருத்தன் சாப்பிட்டு போட்டு நான் உனக்காக சாப்பிடு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப அவருடைய அனுபவங்கள் அவர் சொல்லிக்கோ அது அவருக்கு தான் புரியும். இல்ல அவரை மாதிரி அந்த ஒரு அனுபவத்தை மேற்கொண்டவங்களுக்கு தான் தெரியும் ஆமா உண்மை அப்படின்னு. அப்ப இன்னொருத்தங்க வேற மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கக்குள்ள இவனும் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. அது தவறு என்னை பொறுத்த வரைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விடயம், எந்த தாய் தந்தையுமே தன்னோட பிள்ளையை கஷ்டப்படுத்தி வளர்க்கணும், தன்னோட பிள்ளையை வந்து கஷ்டமான இதுக்கு கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அது எந்த தாய் தந்தையா இருந்தா கூட, ஒரு 100 ரூபா உழைக்கிறவங்களும் சரி, ஒரு 1000 ரூபா உழைக்கிறவங்களுமே சரி, தன்னோட பிள்ளைய ஒரு பிரின்ஸ் மாதிரி வளர்க்கணும், எந்த கஷ்டமும் இல்லாம கேட்டெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஒருவேளை இவர் வந்து இவருடைய நண்பர்கள் சொன்னது போல இவருடைய அப்பா ஆஸ்திரேலியாவில் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு கேட்டதெல்லாம் வந்து ஒரு தகப்பன் தாய் என்ற ரீதியில் அவங்க பண்ணியிருப்பாங்க. அப்ப அதுல அந்த அவங்களோட வளர்ப்பை குறை சொல்வதற்கு யாருக்குமே வந்து உரிமை இல்லை, யாருக்குமே உரிமை இல்லை. அதுவும் இந்த இளைஞர் இல்லாம போனதுக்கு அப்புறம் சோ இதை வச்சு வந்து வளர்க்கும் போதே பிள்ளைகளுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வர்ற சொல்ற சில பேர் சொல்ற கருத்துக்களை பார்த்தேன். அது கடைசி வரைக்குமே வந்து அக்செப்ட் பண்ண முடியாது, அக்செப்ட் பண்ணவும் கூடாது. இது ஒரு தவறான ஒரு விடயம். எந்த தாய் தந்தையுமே தன்னோட பிள்ளைய வந்து கண்ணும் கருத்துமா பார்ப்பாங்க. அது தன்னோட பிள்ளைகளுக்கு, அது ஒரு பிள்ளை இருந்தாலும் சரி, 5 பிள்ளை இருந்தாலும் சரி, 10 பிள்ளை இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு வந்து தாய் தகப்பன் அப்படி பொக்கிஷமா பார்ப்பார்கள். இதுதான் ஆதி காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும். இல்ல வெள்ளக்காரனா இருந்தாலும் சரி, நம்ம ஆக்களா இருந்தாலும் சரி, பிள்ளைன்னா அப்படித்தான் பார்ப்பாங்க. அப்ப அதை வந்து நீ வந்து இப்படி பண்ணணும் இப்படி வரணும் பண்ணணும் வளர்ப்பை பத்தி யாருமே ரியல் லைஃப்ல வந்து சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. சரியா?
சரி, அப்ப இதுல வந்து ஒருத்தர் இல்லாம போனதுக்கு அப்புறம் இவங்க தான் காரணம் இவங்க தான் காரணம் அப்படின்றத சோசியல் மீடியால பேசுறது இல்ல அவங்களோட குடும்பத்துக்கு இப்படி அட்வைஸ் பண்றது சரியில்லை அப்படி என்பது என்னுடைய இப்ப நடக்கிற விடயங்களை வச்சு சில பேரோட காணொலிகளை பார்த்ததை வச்சு என்னுடைய நானும் ஒரு சோசியல் மீடியால இருக்கேன், அதை வேலையா வச்சிருக்கேன் அப்படின்றதுல என்னுடைய கருத்தை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இப்ப வெளிநாட்டு ஆசை அப்படின்னு இருக்குல்ல, அப்ப வெளிநாட்டுலக்கு வந்து இலங்கை காசு ஒரு 2 கோடி கொடுத்து இல்ல இந்திய காசு ஒரு 75 லட்சம் 80 லட்சம் கொடுத்து இப்ப வெளிநாடு UK, London, Germany, America இப்படியான இடங்களுக்கு போய் நம்ம வந்து வேலை செஞ்சு அப்ப அந்த போட்ட காசை எடுத்து அதுக்கப்புறம் அங்க PR எடுத்து நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு சிந்திக்கிறதை விட ஒரு 2 கோடி ரூபாய் காசு போட்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய மாதிரி ஒரு நிலைமை உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா, அப்ப அந்த 2 கோடியில ஒரு 50 லட்சமோ இல்லை 40 அவ்வளவு தேவையில்லை, ஒரு 15 லட்சமோ ஒரு 20 லட்சமோ போட்டு ஒரு சின்ன பிஸ்னஸை ஆரம்பிச்சு அதை வந்து கொஞ்சம் படிப்படியா வச்சு அதுக்கப்புறம் அந்த லாபம் மூலம் இன்னும் கொஞ்சம் காசை வந்து போட்டு உள்நாட்டிலேயே பெற்றவங்களோட சொந்த ஊர்ல நல்ல மாதிரி வந்து போட்டு அதுக்கப்புறம் வெளிநாடுகளுக்கு வந்து ஒரு வெளிநாட்டு ஆசை இருக்குது அப்படின்னுக்குள்ள வெளிநாடுகளுக்கு ஒரு ட்ரிப்பா வந்து போயிட்டு வரலாம் இல்ல. இப்ப வாழ்க்கை ஈஸியா இருக்கும்ல, சொந்த ஊர்ல இருக்கிற மாதிரி எங்கேயுமே வராது இல்ல. அதுவும் இப்ப இருக்கிற இதுல வந்து நம்ம எந்த பிசினஸ் பண்ணாலும் அதை யூடியூப்ல போட்டு யூடியூப் பக்கம் மூலம் ஒரு காசு வரும், இன்னொரு பக்கம் நம்மளோட பிசினஸையும் அது விளம்பரப்படுத்தலாம். அப்ப நம்ம ஒரு விடயம் நான் பார்த்த வரைக்கும் நம்ம மாடு மாதிரி ஒர்க் பண்றோம், நம்மளோட தொழிலுக்கு உண்மையா இருக்கும். அது எந்த தொழிலா இருக்கட்டும், ஏன் என்னோட பேச்சு தொழிலா இருக்கட்டும், குக்கிங் வீடியோ போடுறவங்களா இருக்கட்டும், அப்படியான நபர்கள் கூட ஒரு உண்மையா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்குள்ள அதை ஆதரிக்கிற புலம்பெயர்ந்தவர்கள் நிறைய பேர். நம்மளோட வீடியோவை வந்து சரி இந்த பிள்ளைக்கு ஒரு இது வரட்டும்னு பாக்குறவங்க வந்து பல பேர். அப்ப அப்படி இருக்கக்குள்ள நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படின்னுக்குள்ள அதை வந்து ஒரு வீடியோ எடுத்து போடக்குள்ள பல பேர் வந்து அதுக்கு பயங்கரமா ஆதரவு தராங்க. பல சகோதரிகள் வந்து அவங்க ஒரு குக்கிங் வீடியோ போட்டு நான் வந்து இந்த மாசி சம்பல், அந்த சம்பல், இந்த சம்பல் இதை பண்றேன் அப்படின்னுக்குள்ள உள்நாட்டுல மட்டும் இல்ல வெளிநாட்டுக்கே எனக்கு இதை ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட வியாபாரத்துக்கு உதவுறவங்க இந்த காலத்துல பல பேர் அப்படி அப்படி பண்ணி இப்ப நல்லா வந்தவங்க பெரிய பேர். ஒரு கம்பெனியை கூட வைக்காம வீட்டிலேயே ஒரு ஃபர்ஸ்ட் கம்பெனியா வச்சு அதன் மூலம் இப்ப ஒரு பெரிய பிசினஸ் இதுக்கு வரக்கூடிய அடுத்த இடத்துக்கு போனவர்கள் பல பேர். அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஒரு 2 கோடி போட முடியும் வெளிநாட்டுக்கு போறதுக்கு அப்படின்னு அதுல ஒரு 20% எடுத்து ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு உள்நாட்டிலேயே ஒரு 2 வருஷத்துக்குள்ள இல்ல 1.5 வருஷத்துக்குள்ளேயே அந்த போட்ட காசை விட அதிகமா இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல உழைக்க முடியும், அதன் மூலம் நல்லா வர முடியும். இந்த விடயத்தை நான் இப்ப எடுத்து பேச காரணம் என்னத்துக்கு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, வெளிநாட்டுக்கு இவ்வளவு கோடிகள் செலவழிச்சு போய் ஒரு 6-7 வருஷத்துல போட்ட காசை எடுத்து அதுக்கப்புறம் பிஆர் எடுத்து 10 வருஷத்துல செட்டில் ஆகி அப்படின்றத தவிர்த்துட்டு உள்நாட்டுக்குள்ளேயே நல்லா இருக்கலாம் அப்படின்னு என்னுடைய ஒரு கருத்தை ஒரு 10 பேர் பார்த்தாலும் அவங்களுக்கு சொல்லணும் என்ற ஒரு ஆசை. ஒரு வீடியோ இன்னைக்கு ஒரு வீடியோ போட போறேன். அப்ப இந்த வீடியோ போடக்குள்ள அட்லீஸ்ட் சில பேருக்காவது ஒரு விழிப்புணர்வா இருக்கும் என்ற ஒரு நோக்கம். அதுல நான் என்னுடைய கருத்துக்களை நான் இதுல வந்து போட்டிருக்கேன். சரிங்களா? ஒருத்தர் இல்லாம போனதுக்கு அப்புறம் அவரை பத்தியோ அவரது குடும்பத்தை பத்தியோ அதை விட அவர் வளர்ந்த முறையை பத்தியோ பேசுறது சரியில்லை அப்படின்றது என்னுடைய முக்கியமான ஒரு கருத்து. இந்த சுஜன் அவர்கள் விடயத்துல, ஜெர்மனி நபர் சுஜன் அவர்கள் விடயத்துல இது வந்து என்னுடைய ஒரு கருத்து. சமீபத்தில் என்னுடைய சில நண்பர்கள் யாழ்ப்பாணம், Vanni அப்படியான இடங்கள்ல ஒரு இலங்கை காசு 5 லட்சம் 10 லட்சம் அதுக்கு கம்மியா போட்டு இந்த சாப்பாட்டு இதுகள் மாசி சம்பல், அந்த சம்பல், அந்த சத்துமா அதுகளை வந்து போட்டு இப்போ யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலம் நாங்கள் இப்படி பண்றோம், நீங்க வந்து வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி வெளிநாட்டுக்கு இருந்து ஆர்டர் வர்ற அளவுக்கு வச்சு அந்த ஒரு ஆரம்பிச்சதை விட இப்ப இன்னும் மடங்குக்கு போய் ஒரு கடை போடுற அளவுக்கு இந்த லாபம் மூலம் வளர்ந்துருக்காங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள நம்ம நாட்டில இருந்தே நம்ம வந்து பெரிய பிஸ்னஸ் மேனா வரலாம். அதன் மூலம் நம்ம வெளிநாடுகளுக்கு ஒரு ட்ரிப் கொண்டு ராஜா மாதிரி போயிட்டு வரலாம். இது வந்து நான் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். நீங்க உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்க. நன்றி.